கடையில் விற்கக்கூடிய ஆப்பி ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாமா? ஆப்பிளை கழுவி தோல் விதையெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்ச இந்த ஆப்பிள் துண்டை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்து கொட்டை இல்லாமல் நல்லா என்ன செய்யுங்க, இதை நல்லா இப்படி புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச இந்த சாறை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், எடுத்து வச்ச இந்த சாறை நாம் அப்படியே இந்த ஆப்பி ஜூஸில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த ஜூஸ் வந்து நமக்கு இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழ குழன்னு இருக்காதுங்க. நல்லா எலுமிச்சம்பழம் ஜூஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆப்பி ஜூஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா இது நல்லா தெளிவாக நமக்கு என்ன செய்யும், ஆப்பி ஜூஸ் மாதிரியே நமக்கு கிடைக்கும். ஒரு கொஞ்சம் நேரம் இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான இயற்கையான நேச்சரான, நம்ம இதில் வேறு எதுவுமே பண்ணலைங்க. லெமன் சேர்த்துருக்கோம். லெமன் ஜூஸுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சமாக தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வாட்டர் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வாட்டர் வந்து நம்ம லெமன் ஜூஸ் தான் அதில் ரெடி பண்ணியிருக்கோம் வாட்டரில். அந்த மாதிரி ரெடி பண்ணி தான் நம்ம இதில் ஊற்றி என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஆப்பிள் ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், கடையில் இருக்கிற மாதிரியே இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக நம்ம கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அதே ஆப்பிள் ஜூஸ் மாதிரி ஆகிடும். நீங்கள் ஆப்பிள் சீடு வினிகர் கிடச்சிதுன்னா லெமனுக்கு பதிலாக, லெமன் ஜூஸுக்கு பதிலாக அந்த ஆப்பிள் சீட் வினிகர் கிடைக்கும் பாருங்கள். அந்த ஆப்பிள் சீட் வினிகரை நீங்கள் என்ன செய்யுங்க, லெமனுக்கு பதிலாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கெட்டு போகவே போகாது. நல்லா ஒரு வாரம் வரைக்கும் நாம் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நாம் என்ன செய்யலாம், அப்போ அப்போ நம்முடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. உடம்புக்கு ரத்தத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதான் ஆப்பிள் ஜூஸு. அந்த ஆப்பிள் ஜூஸை நாம் வந்து இயற்கையாக நம்ம நேச்சராக குடித்தோம் அப்படின்னா எந்த வந்து ஒயிட் சுகர் எதுவுமே நம்ம போடாமல் இந்த மாதிரி நாம் பால் கூட சேர்க்க வேண்டாங்க. பால் சேர்த்தோம் அதில் ஃபேட் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம பாலும் சேர்க்க வேண்டாம், ஃபேட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்கள் ஹீமோக்ளோபின் லெவலை ரொம்ப அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த